செட்டப் பண்ணி பார்த்துன்னு.
ஆனிரை நாட்டவன் தன்னை அன்பில் புகழ் நங்கை மண் கலிகன்றி சொல்.
ஒன்று நின்ற ஒன்பதோ வல்லவர் தம்மே என்றும் வினையாகின சாரகில்லாவே.
ஆண்டாய குலமகளுக்கரையன் தன்னை அலைகடலை கடைந்தணைத்த அம்மான் தன்னை உண்ணாத மதியரக்க கோடை மால கொடுஞ்சிலைவாய் தரம் துறந்து புலங்களைந்த பெண்ணானை.
ஒன்றெடுத்த தோளினானே விரிதிரை விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன் குழந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயே நினைந்திட்டேனே.
ஆயர் குலமகளுக்கரையன் தன்னை அலைகடலை கடைந்தணைத்த அம்மான் தன்னை உண்ணாத மதியரக்க கோடை மால கொடுஞ்சிலைவாய் தரம் துறந்து புலங்களைந்த பெண்ணானை.
ஒன்றெடுத்த தோளினானே விழிதிரை விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன் குழந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயே நினைந்திட்டேனே.
அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை.
மணிமாட மங்கை வேந்தன் மானவே பரகாலன் கலியன் சொன்ன மன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. மழைத்தவழும் மேகவண்ணா விண்ணவர் தம் பெருமானே அருளாய் என்றே அன்னவாய் முனிவரோடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான் தன்னை
மணிமாட மங்கை வேந்தன் மானவே பரகாலன் கலியன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செல்விருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மலர்மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடிவார் கூத்து முழங்கும் அம்மான் சென்னியும் பல்லாண்டு.
அருளப்பாடு பொய்கையாழ்வார். அருளப்பாடு பூதத்தாழ்வார். திருமழிசைப்பிரான். அருளப்பாடு நம்மாழ்வார். மதுரகவிகள். பாடு பெரியாழ்வார். பாடு தொண்டரடிப்பொடி ஆழ்வார். திருப்பாணாழ்வார். பாடு நம் கலியன். பாடு ஸ்ரீமன்னாத ஆள வந்தார். பாடு ஸ்ரீ பாஷ்யகாரர். பாடு தூப்புல் நிகமாந்த மகா.
அருளப்பாடு கச்சி நகர் வந்துதித்த பொய்கை ஆழ்வார். அருளப்பாடு கடல் மல்லை காவலரான பூதத்தாழ்வார். அருளப்பாடு மாமயிலை பதியனில் அவதரித்த பேயாழ்வார். அருளப்பாடு மழிசை வந்த ஜோதியான திருமழிசை பிரான். அருளப்பாடு பிரபந்த ஜன கூடஸ்தரான நம்மாழ்வார். அருளப்பாடு தேவமற்றறியேன் என உரைத்த மதுரகவிகள். அருளப்பாடு கோழியர்கோன் குடை குலசேகரன். அருளப்பாடு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிய பட்டர் பிரான் பெரியாழ்வார். அடிமை தெளிய மன்னங்குடி அவதரித்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அருளப்பாடு வாதாதி கேதுதாய் பாடிய துறையூர் உதித்த திருப்பாணாழ்வார். அருளப்பாடு மானவேல் பரவாளன் கலியனான நம் திருமங்கை மன்னன். அருளப்பாடு தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளல் நாதமுனிகள். அருளப்பாடு முனிவரோத்திர போகர சோத்திர அத்தன அருளிய ஆழ்வ வந்தார். அருளப்பாடு அரங்கன் கதியாக வாழ்ந்த பூதபுரியில் தர்சன ஸ்தாபகரான அவதரித்த ஸ்ரீ பாஷ்யகாரர் ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய சர்வதந்திர சந்திரோபே வேதாந்தாச்சாரிய ஸ்ரீ பகவத் ராமானுஜ சித்தாந்த நித்தாந்த சார்வௌம மகாதேசிகன்.
சார், ரெண்டு பக்கமா இல்லைங்க, அந்த பக்கம் வராம கோச்சுக்கிட்டு அந்த பக்கம் நான் வராது, நீங்க வாங்கணும்.
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீயமனபத்ரவாநிதி சம்வர்த்தய. நமோ ராமானுஜாய வேதாந்தார்த்தப்பிரதாயினே ஆத்ரேய பத்மநாபாய சுதாய குணசாலினே ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். வாழிய ராமானுஜ பிள்ளான் மாதவவால் வாழ் அணிமார்ந்த குருவாழியவன் மாறன் மறையும் ராமானுஜன் பாஷ்யமும் தேரும் படை உரைக்கும் சேர் வஞ்ச பரசமயம் மாற்ற வந்தோன் வாழியே. மன்னுகள் புகுதுவதான் மனமுகப்போன் வாழியே. கஞ்ச திருமங்கை உகக்க வந்தோன் வாழியே. கலியர்களை குடிகொண்ட கருத்துடையோன் வாழியே. செஞ்சொல் தமிழ்மறைகள் தெளிந்துரைப்போன் வாழியே. திருமலைமா திருமணியாய் சிறக்க வந்தோன் வாழியே. தஞ்ச பரகதியை தந்தருள்வோன் வாழியே. செந்தமிழ் தோப்பல் திருவேங்கடவன் வாழியே. நானிலமும் தான் வாழ நான் மறைகள் தாம் வாழ மாநகரின் மாறன் மறை வாழ ஞானியர்கள் சென்னியனிய தோப்பல் வேதாந்த தேசிகனே. இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் வாழிய தோப்பல் வடிவமாம் சாசிரியன் வாழியவன் பாதார விந்தமலர் வாழியவன் கோதிலா தான் மலரை கொண்டாடிக் கொண்டிருக்கும் இதிலா நல்லோர்.